வணக்கம், இது Tamil dialogue two point O. காலையிலே ஆரம்பிச்சிட்டான்ல வேலையை டப்பா என்னம்மா ட்விஸ்ட் பண்றான். வரும்போதே வந்து டீ சாப்பிட வர அப்படி தீபக் வந்து கிச்சன் டீம்ல இருக்கார்ல, வாங்க ட்விஸ்டர் அப்படின்ட்டாரு. அவ்வளோதான், அதுல ட்ரிகர் ஆயிட்டா அப்படி இந்த டப்பா. வணக்கம் ஸ்கில்டு லேபர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஸ்கில் விஷயத்தை மறுபடியும் எடுத்துட்டு வந்துட்டா அப்படி. லேபருக்கு இவ்வளோதான் டீயா அப்படின்னு கேட்க தீபக்கும் பார்த்தீங்கன்னா ஆமா லேபருக்கு இவ்வளோதான் டீன்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாரு. அவர் சொன்னது வந்து கவுண்டர் கொடுக்குறதா நினச்சிக்கிட்டு அப்படி சொல்லிட்டாரு. அதையும் சொல்லியிருக்க வேணாம். இதை வந்து மஞ்சரி வந்து அங்கே சொல்றாங்க, நீங்க வந்து ட்விஸ்ட் பண்றீங்க அருண், அவர் வந்து ட்விஸ்டர்னு கூப்பிட்டதுல வந்து நீங்க ப்ரொவோக் ஆயிட்டீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இவ்வளோதான் லேபருக்கு டீயான்னு கேட்டீங்க, அதுக்கு தான் அவர் வந்து அந்த கவுண்டரை கொடுத்தாரு. அவர் பண்ணதும் தப்பு, தீபக் பண்ணதும், ஆனா ஆரம்பிச்சது நீங்க தான் அருண் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொன்னதுக்கு உடனே இந்த டப்பா வந்து அப்பாடா இப்பவாவது ஒருத்தர் நியாயம் பேசுறாங்களே, அவர் பேசுறது தான் கரெக்ட் அப்படின்லாம் சொல்லாம ஸ்கில்டு லேபர் லேபர் ரெண்டு பேருக்கும் இந்த ஒரு விஷயமாவது பொதுவா நியாயமா பேசுனீங்களே அதுக்கு வந்து நன்றி அப்படிங்கிற மாதிரி கரெக்டா பாயிண்ட்டை பேச வந்தவங்களையும் மார்க் பண்றதுக்கு ட்ரை பண்ற அப்படி இவரு இந்த அருண். இதுல வந்து சம்மந்தமே இல்லாம சத்யா வந்து உரிமை அப்படின்னு சொல்லிட்டு அங்க நார்மலா சொல்லிட்டு இருந்த அப்படி. உரிமையா? என்ன உரிமை உனக்கு? உனக்கு உரிமையெல்லாம் இல்லப்பா, நீ லேபர்பா, நீ நம்ம பாத்திரம் தானே கழுவு வந்த, பாத்திரம் கழுவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரம் கழுவுங்கிறத ரொம்ப குறைவா ரெஜிஸ்டர் பண்றது பாத்தீங்கன்னா இந்த எடுத்துட்டு வர்றது இந்த டப்பா தான். தீபக் அங்க அதை சொல்லல. ஏன்டா இப்படி வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்க, இதனாலதான் ட்விஸ்டர்னு பேர் கரெக்டா வச்சுக்கிறாங்க, நீ ட்விஸ்ட் தான் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு தீபக் வந்து சொல்றாரு. இதுல ஆ கரெக்ட் I அப்படின்னு ஏதோ சொல்ல வந்தார் பாருங்க, அந்த வார்த்தையை புடிச்சுக்கிட்டு அந்த ஆக்ஷனை திரும்ப திரும்ப நக்கலா மார்க் பண்றாரு இந்த டப்பா. இதை பார்த்துட்டு ரயான் அண்ட் சௌந்தர்யா அங்கிருந்து ரயான் தான் ஆரம்பிக்கிறான், மார்க் பண்றீங்க அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா இதுதான் மார்க்கிங். ஏன்னா நேற்று நைட்டு வந்து மஞ்சரியோட அந்த கான்வர்சேஷன் இருந்ததுல அதில் இதை தானே சொல்லிட்டு இருந்தாங்க. அருண் வந்து மார்க் பண்றாரு, மார்க் பண்றதுங்கிறது அவங்கள போலவே ஒருத்தர் ஒன்று பண்ணாங்கன்னா அவங்கள போலவே பண்ணி நக்கலா மற்றவங்கள வந்து மற்றவங்க இதில் வந்து கிண்டல் அடிக்கிறது, அதுதான் மார்க்கிங்னு அருண் நீங்க சொன்னாரு, அருண் சொன்னாரு, அதை அருண் பண்றாரு. ஆனா சௌந்தர்யா வந்து வார்த்தையை விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்ல. ஸோ இப்போ அருண் மார்க் பண்ணும்போது மார்க் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரயான் குரலை கொடுக்குறாரு. சௌந்தர்யாவும் பார்த்தீங்கன்னா மார்க்கிங் மார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குரலை கொடுத்தாங்க. உங்களுக்கு வேற என்ன தெரியும், இதுதான் தெரியும், சும்மா என்னதான் சொல்வீங்க, நீங்க எல்லாம் பண்ணலையா அவங்க பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திருப்பிட்டு அப்படி. இதுல டீ வந்து எனக்கு இது வேணாம், நான் பிளாக் காஃபி போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போற அப்படி போனா அங்க போய் திறந்தா ஓவனை திறந்தா உள்ள ஆல்ரெடி ஒரு டம்ளர் இருக்கு. அதை எடுத்து வச்சுட்டு யாரோ டீ வச்சிருக்கிறாங்க. யாருக்கு இது? கண்டிப்பா ஸ்கில்டு லேபருக்கு தான் வச்சிருப்பீங்க, எங்களுக்காக வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் அதை எடுத்துட்டு வர்றான். ஸோ அப்பதான் தீபக் உள்ள வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டே இருக்கிற ட்விஸ்டர் இப்படிதான் போனோம்னா சரி வா போலாம் வா, நீ இதுதான் போகணும்னு நினைச்சிட்டியா இல்லை முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு வராங்க. ஜாக்லின் கூட ஒன்று தெளிவாக சொன்னாங்க, இப்பா ரெண்டு பேருக்கு பிரச்சனைனா ரெண்டு பேர் வந்து அடிச்சுங்க, இல்லை ஏதாவது பேசிங்க, எதுக்கு டீம் ஒட்டுமொத்த டீமையும் எடுத்துட்டு வர்ற, அது தப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே ஸ்கில்டு லேபர் தானே நீங்கெல்லாம், என்னத்தை ஸ்கில்ஃபுல்லாக இந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் பண்றீங்க பார்க்குறேன் அப்படின்னு அங்கே வார்த்தையை விடுற அப்படி. இப்படி வார்த்தையை விட்டதும் உடனே தீபக் சொல்றாரு, நீ உன் எந்த டீம் நீ அப்படின்னு கேட்குறாரு. நான் வெசல் வாஷிங் அப்படின்றாரு அருண். அப்போ அந்த வேலையை மட்டும் பாரு, அந்த வேலையை மட்டும் பாரு அப்படின்னு தான் எங்களை நீ குறை சொல்லாதடா, இல்லை எங்களை நீ இது பண்ணாத, ஸ்கில்ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க பார்க்குறேன் அப்படின்றதுக்கு தான் அந்த கவுண்டரை கொடுக்குறாரு. ஸோ எங்களை நீ சொல்லாத, உன் வேலையை பாருன்ட்டாரு பாருங்க. உடனே என்னை பாத்திரம் கழுவ சொல்லிட்டாங்க, பாத்திரம் கழுவ சொல்கிறாங்க. நான் என்ன வேலைக்காரனா, நான் எதுக்கு தான் வந்திருக்கேனா, நான் விளையாட வந்திருக்கிறேன், இங்கே யாரும் லேபராக வரல. அவ்வளோ கிளியராக நேற்று எதுக்கு சொன்னார் தீபக், இங்கே வந்து கிச்சன் டீம்லேருந்து ஆளை குறைங்க, கிளீனிங்க்கு அதிகமான ஆட்களை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறா. அப்படி அதுக்கு தான் வந்து நேற்று தீபக் சொன்னார், இல்லை அது வந்து ஸ்கில் ஓரியன்ட் ஜாபு, அதில் வந்து ஆளை குறைக்க முடியாது, இது லேபர் ஓரியன்ட் ஜாபு அப்படின்னு சொன்னார். இதில் டிஸ்கிரிமினேஷனே இல்லை, டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே ஒரு சுத்தி சுற்றி விட்டானா, இந்த ட்விஸ்ட் பண்ணி விட்டானா அந்த ட்விஸ்டரு. இப்போ பார்த்தீங்கன்னா இவரை வந்து ட்விஸ்டருன்னு கூப்பிட்டாங்க காலையில் அப்படிங்கிறதுனால அந்த ட்விஸ்டருங்கிற பட்டம் வந்து உள்ளுக்குள்ள பயங்கரமா குத்திக்கிட்டே இருந்திருக்கு போல இருக்கு அருணை. ஸோ அது காலையிலே வந்து இவர் ட்விஸ்டர்னு கூப்பிட்டதும் பார்த்தீங்கன்னா அது ட்ரிகர் ஆயிடுச்சு. ட்ரிகர் ஆயிட்டு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம ஸ்கில்லு மறுபடியும் அதெல்லாம் யாருமே சொல்லியே, பாத்திரம் கழுவு தானே வந்த பாத்திரம் கழுவு அப்படின்லாம் சொல்லியே, நீ வந்து ஸ்கில்ஃபுல்லா என்ன பண்றீங்க பாக்குறேன்னு, அதுக்கு அவரு நீ என்ன டீமு, உன் வேலை என்ன, அதை நீ பாரு அப்படின்னாரு. அவ்வளவுதானே சொன்னாரு. இதுல நடுவுல மார்க் பண்றான், இதுல இந்த ஆல்விசினேஷன் எல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் திடீர்னு. அதுல பாத்தீங்கன்னா ஜாக்சன் துரை, நீங்க துரை, ஜாக்சன் துரை அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்ப ஜாக்சன் துரைன்னு சொன்னாரு. ஸோ அவரை ஜாக்சன் துரைன்றான். நீ வயலுக்கு வந்தாயா, நாத்து நட்டாயா, களை பறிச்சாயா, அம்மி எரிச்சாயா, அம் நீ கண்ணா பின்னான்னு உளறிட்டு இருக்கிறான் அந்த இடத்துல. உளறிட்டே பார்த்தீங்கன்னா டீ எடுத்துட்டு போயிடுறாரு. இதுல வந்து எல்லாரையும் பார்த்து என்னயா உங்க யாருக்குமே தப்பா தெரியலையா, இப்படி ஒரு தப்பு அநியாயம் நடக்குது உங்க யாருக்குமே தெரியலையா, எல்லாரும் சேர்ந்து டப்பா அடிக்கிறீங்க, டபுக்கு டப்பா அடிக்கிறீங்க, இதுல என்ன டபுக்கு டப்பான்றீங்க அப்படின்லாம் வெளியே கத்திக்கிட்டே போயிட்டு இருக்கு. அப்படி சத்யா மட்டும் தான் கூட போறாரு. டபுக்கு டப்பா டப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்து இவரு தான் சொன்னது முதல்ல, அதுல இருந்து தான் டப்பா அருண் டப்பா அருண் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ சொன்ன இவர் வந்து முத்துவை பா பார்த்து போட்ட அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா திரும்பி இவருக்கே வந்துருச்சு இந்த டெவில் ஏஞ்சல் டாஸ்க்ல. ஸோ டப்பா டபுக்கு டப்பா அப்படின்னு சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அது ஹர்ட் ஆகுது இவருக்கு. எப்படி இவன் வந்து மற்றவனை பார்த்து இன்னொரு கண்டஸ்டண்ட்டை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவானா, அதே வார்த்தை எடுத்து இவனா சொன்னா இவருக்கு கோவம் வருமா, என்ன போய் டபுக்கு டப்பான்றீங்க, ஒட்டு மொத்த வீடும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் டப்பா அடிக்குது, எல்லாருமே டபுக்கு டப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த ஜோன் கிட்ட போய் நின்றுக்கிட்டு அங்க சத்யாவும் கிளியரா சொன்னான், இல்லடா ட்விஸ்டர்னு சொன்னதுல வந்து நீ வந்து ட்ரிகர் ஆயிட்ட, ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி வார்த்தையை விட்டீங்க அப்படின்றதுக்கு, டேய் உனக்கு இது தப்பா தெரியலையா சத்யா, உனக்கு இது தப்பா தெரியலையான்ட்டு சத்யா வாயை திறக்கிறதே அதிகம். இதுல வாயை திறந்ததுக்கு பாத்தீங்கன்னா போட்டு மண்டையை கழுவிட்டு இருக்கு அப்படி ஒரு. இதுல நடுவுல இங்க போறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டான்னா, வீக்கெண்ட்ல நான் பாத்துக்கிறேன், ரெட் கார்டு கொடுக்கணுமா கொடுத்து அனுப்புங்க, வெளியே அனுப்புங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க. அப்படி ரெட் கார்டு யாரு கொடுப்பாங்க? என்ன ஜாக்லினா கொடுக்க போறாங்க, இல்ல தீபக்கா, இல்ல முத்து கொடுக்க முடியுமா, இல்ல கேப்டனா இருக்கவங்க கொடுக்க முடியுமா? விஜேஎஸ் தான் ரெட் கார்டை கொடுக்கணும். அப்ப யாருக்கு நீ சொல்ற? நீ இவங்கள நக்கல் பண்றியா இல்ல விஜேஎஸ்ஸே போய் நக்கல் பண்றியா?
இந்த மாதிரி நக்கல் பண்ணிட்டு அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா ஓரமா போய் உட்காந்து அழுது சீன் கிரியேட் பண்ண பாக்குறாரு தலைவர். அர்ச்சனா மேல இந்த குற்றச்சாட்டை வைப்பாங்க. அர்ச்சனாவை வந்து ஜென்ரலாவே அவங்க மார்க் பண்ண ஒரு கும்பல் புள்ளி கேங் வந்துச்சு. அவங்க வந்து புலி பண்ணாங்க, அதுக்கு தான் அவங்க ரியாக்ட் பண்ணாங்க. பட் இங்கே இவன் வந்து சும்மா தேவையில்லாம வார்த்தைகளை சொல்லாததெல்லாம் ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு இவன் போய் ஓரமா உட்காந்து அழுதுனுக்குறாங்க எண்டில். இதுல முத்து வந்து நடுவுலே சொன்னாரு, இங்க பாருங்க, கேப்டனை கூப்பிட்டு சொன்னாரு, ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பேசுங்க. இதுல ஒரு புரிதலுக்காக தீபக் அந்த மாதிரி சொன்னாரு. தீபக்குடைய இன்டென்ஷன் தப்பு கிடையாது, சாரி தீபக்குடைய இன்டென்ஷன் தப்பு கிடையாது. ஆனா இவங்களுக்கு அது புரியல, தப்பு தப்பா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால இது இதோட ஸ்டாப் பண்றோம், இனிமே அந்த வார்த்தையை யாருமே யூஸ் பண்ண வேணாம். அதே போல தீபக் நீங்க வந்து ட்விஸ்டர் அப்படின்லாம் கூப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு முத்து வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தார். இது வந்து மஞ்சரி பேசுனதையும் இவர் கேட்டிருந்தார்ல, ஆமா ட்விஸ்டர்னு சொன்னது வந்து அவனுக்குள்ள ஏதோ பண்ணிடுச்சு போல இருக்கு, ஸோ அதை வந்து நான் ஸ்டாப் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. இது சொல்றதுக்கு முன்னாடி வெளியே இருந்து பேசும்போது இந்த டப்பா சொல்றான், தீபக்லாம் வந்து பழைய ஆளு, நான் ட்ரெண்ட்ல இருக்கிறேன், இவர் ட்ரெண்ட்ல இருக்கிறாராம், நான் என் வீட்லயே வந்து பாத்ரூம்லாம் கழுவ மாட்டேன், இங்கே வந்து கழுவுறேன்னா ஏன் கழுவுறேன், ஏன்னா நான் வேலை செய்ய வரல, நான் வந்து இது என் வீடா நினைக்கிறேன். ஏன்டா உன் வீட்லயே வேலை செய்ய மாட்டேங்கிற, வேலைக்காரங்களை வச்சு அவங்க செய்யறதுக்கு ஆப்ஷன் இருக்கு உனக்கு, அதனால நீ செய்ய மாட்ட. இங்கே உனக்கு அந்த ஆப்ஷன் இல்லை, நீ தான் செஞ்சாகணும், அதனால செய்யற. அது இல்லாம நம்ம ஏற்கனவே ஜாக்லின் கொஞ்சம் ஓவரா பேசினாங்கல்ல போன வாரத்துல, அந்த மஞ்சரி இஷ்யூ வரும்போது வந்து கிச்சன்ல நாங்க அப்படியே புழுங்குறோம் தெரியுமா, நாங்க எப்படி கஷ்டப்படுறோம் தெரியுமான்னும் போதே நம்ம சொன்னோம், இங்க கிச்சன் டீம் ஆகட்டும், இல்ல கிளீனிங் டீமா இருக்கட்டும், இல்ல வேற எந்த டீம் ஆகட்டும், நூத்தி அஞ்சு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிரந்தரமா எல்லாம் எழுதிட்டுலாம் வரல, ஒப்பந்தம் போட்டெல்லாம். வார வாரம் கேப்டன்சி மாறப்போகுது, வார வாரம் டீமும் மாறப்போகுது. ஸோ அதனால வந்து இதை வந்து பெரிய வேலையா தீபக் வந்து ஜெஃப்ரி கேப்டன்சில தீபக் பாத்ரூம் கழுவுனாரு. ஸோ எல்லாமே ரொட்டீனா அதை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அதை திரும்ப திரும்ப நான் இந்த வேலையை செய்கிறேன், இல்லை எந்த வேலையை வந்து அவங்க குறை சொல்லிட்டான், இது கீழான வேலைன்ட்டாங்க, என்னை டிஸ்கிரிமினேட் பண்ணிட்டாங்க, வெளியே இருக்கிறவங்கள குறை சொல்றாங்க. தீபக் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஆளு, அவர் வந்து என்னையே நான் வளர்றேன், நான் ட்ரெண்ட்ல இருக்கிறேன், ஒரே சேனல்ல வேலை செய்கிறோம், என்னையே நீ வந்து இவ்வளோ என் வேலையை வந்து சொல்லி கீழே நீ என்னை மிதிப்ப அப்படின்னா அப்போ உங்ககிட்ட வேலை செய்கிற அசிஸ்டன்ட் டிரைவர்லாம் இவர் எப்படி நடத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டப்பா சொல்ற. அப்படி நமக்கு தீபக் பார்க்கும்போது கூட அவ்வளோ டவுட் வரல, அவர் கொஞ்சம் லைட்டாக பேசுவார் உண்மைதான், ஆனால் வந்து அந்த அளவுக்கெல்லாம் ஒஸ்டான ஆள் மாதிரி தெரியல. ஆனால் இந்த டப்பாவை பார்க்கும்போது ரொம்ப கிளியரா தெரியுது எப்படி நடத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா இந்த மனநிலை வந்து இவங்ககிட்ட தான் இருக்கு. அங்க பாத்திரம் கழுவு தானே வந்த, பாத்திரம் கழுவுன்னுலாம் அவர் சொல்லவே இல்லை. அவர் சொல்றதுக்கு முன்னாடி ஜென்ரலா சத்யா வந்து உரிமை என்ன கூட தான் மிக்சர்னு சொல்லிட்டாங்க, என் உரிமை அப்படின்னு சொல்லும் போது நீ பாத்திரம் கழுவு தானே வந்த, என்ன உரிமை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எடுத்துட்டு வர்றது இந்த டப்பா தான். அப்படி கிடைக்கிற கேப்ல எல்லாம் அந்த வேலையை வந்து குறைவா இவன் நினைச்சிட்டான். நினைச்சதுல இருந்து தான் பாத்தீங்கன்னா அப்ப என்ன குறைவா நினைக்கிறீங்க, அந்த வேலையை செய்யறதுக்கா நான் வந்தேன், நான் விளையாடுறதுக்கு தானே வந்தேன் அப்படின்ற. எல்லாருமே விளையாட தானே வந்தாங்க, எல்லாருமே அந்த வேலையை செய்யறாங்கல்ல. அப்ப எல்லாருமே செய்யற வேலையை வந்து எப்படி வந்து ஒருத்தர் குறைவாகவும் ஒரு இன்னொரு வேலையை பெருசாகவும் பேச முடியும்? பேச மாட்டாங்க. அந்த இன்டென்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப அடுத்த வாரம் வந்து தீபக் வந்து பாத்ரூம் கழுவ மாட்டாருன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் ஏற்கனவே கழுவுன ஆள் தானே. ஸோ எப்படி வந்து அது குறைவா சொல்லுவாரு? ஆனா அந்த மாதிரி எந்த இன்டென்ஷனும் இல்லாத போது skilled labour, skilled work orient, labour orient அப்படின்னு சொல்லிட்டாருல, அதை பிடிச்சிட்டு இந்த சுத்து சுத்திட்டு இருக்கிறாங்க. இதுல டப்பான்றான் மற்றவங்கள, ஜாக்சன் துரைன்றான் அவரை, அவங்க வீட்டுல லேபர் எப்படி நடத்துவாங்கன்றான். இப்போ நாங்கெல்லாம் கீழே வா, இவங்கெல்லாம் மேலே வா, என்னத்தை கீழ்ச்சிடுறாங்க பாக்குறேன்றான். இதுல மார்க் பண்றான் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நியாயமே தெரியல, எல்லாமே வந்து அவர் தான் சரி அவர் தான் சரின்றாங்க, ஒருத்தர் கூடவா தெரியல அப்படின்றான். ரெட் கார்டு வேணா கொடுங்கன்றான், வீக்கெண்ட்ல நான் ஃபேஸ் பண்ணி பண்றான். இப்போ vijaysethupathy வரையும் இழுத்துட்டான் உள்ள. இப்போ ஓரமா உட்காந்து போய் கடை இவரு ரஞ்சித் வந்து சொல்றாருப்பா, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிடுவோம்பா, முடிச்சிருவோம்பா, இதை நமக்கு நிறைய வேலை இருக்குதுப்பா, இது நம்ம வேலை இல்லப்பா அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனவன் போயிட்டு அழ உட்காந்துட்டாங்க சாஞ்சிக்கிட்டு. எனக்குள்ள ஒரு இன்னசென்ட் குழந்தை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொக்க குழந்தை சொல்லுச்சு இல்ல ஏற்கனவே, இப்ப அந்த டிராமாவை பண்றாரு. இப்போ அர்ச்சனாவை வந்து எல்லாருமே புள்ளி கேங் கார்னர் பண்ணாங்க. இப்ப நான் உதாரணத்துக்கு பிரதீப்பை பத்தி அந்த எவிக்ஷனுக்கு அப்புறமா வந்து நாமினேஷன்ல அவங்க சொல்லியிருப்பாங்க, இது வந்து டவுட்டா இருக்கு, இவங்க வந்து சும்மா இந்த மாதிரி வச்சுட்டாங்களோ குறை சொல்லிட்டாங்களோ அப்படின்னு சொன்னதை வந்து பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாரு. அனௌன்ஸ் பண்ணும்போது சொன்னதுக்கு இந்த ஒட்டுமொத்த புள்ளி கேங்கும் போய் கடிக்க போகும். ஸோ இந்த மாதிரி கிடைக்கிற கேப்ல எல்லாம் இந்த ஒட்டுமொத்த கேங்கும் போய் அவரை கடி அங்க அர்ச்சனாவை அட்டாக் பண்ணும்போது அர்ச்சனா பதில் சொல்லிட்டு ப்ரெஷர்ல ஓவரா ப்ரெஷர் ஆனதும் பார்த்தீங்கன்னா அழுதாங்கன்னா அது வேற. இவன் வந்து எல்லாரையும் போய் நோண்டி விட்டுட்டு இவன் ஓரமா போய் உட்கார்ந்து அழுதா அப்படியே ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதே பேட்டர்னை ஃபாலோ பண்றான்ல. சுச்சுவேஷன் சேமா இருக்கணும். அதே போல சுச்சுவேஷன்ல அருணை எல்லாரும் மார்க் பண்ணி டார்கெட் பண்ணாங்கன்னா அப்பா அருண் அழுதாருன்னா நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம ராணவுக்கே சப்போர்ட் பண்ணோமே, அதுக்கு முன்னாடி சௌந்தர்யாக்கே சப்போர்ட் பண்ணாங்களே, சௌந்தர்யாவை யாருமே ஒதுக்கலைனாலும் அவங்க என்ன ஒதுக்குறாங்கன்னு ட்ராமா பண்ணும்போது சப்போர்ட் பண்ணாங்கல்ல மக்கள். ராணவை வந்து எல்லாருமே டார்கெட் பண்றாங்கன்னா அந்த பிராங்க் மாதிரி மேட்டர்ல வரும்போது அப்பயும் சப்போர்ட் பண்ணாங்கல்ல. ஸோ ரஞ்சித்துக்கும் அந்த மாதிரி சப்போர்ட் வந்தது இல்லை. இந்த மாதிரி எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ண காத்துட்டு இருக்காங்க மக்கள் ஒதுக்கப்பட்டா. ஆனா நீயா வந்து எல்லாரையும் சொரிஞ்சு விட்டு குத்தி விட்டு நீ போய் ஓரமா உட்காந்துட்டு ஒதுக்குறாங்க அப்படின்னு அழுதன்னா அதெல்லாம் நம்புறதுக்கு மக்கள் தயாரா இல்லை. டபுக்கு டப்பா டப்பா டான்ஸ் ஆடிடும் வீக்கெண்ட்ல நிச்சயமா அப்படின்னு நினைக்கிறேன். இதோட நிப்பாட்ட மாட்டேன் அப்படி. இன்னும் ஒரு வாரத்துக்கு என்னென்ன அந்தர்பல்ட்டி அடிக்க போறான் பாருங்க, செமையா அடிக்க போறான். ரெண்டாவது promo கூட இதுவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.